அனைவருக்கும் வணக்கம். सभी के लिए நமஸ்காரம். R Poornachandran, Tamil Nadu, ex paramilitary force. ஹிந்தியில் சீமா சுரக்ஷா பல் அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் பார்டர் செக்யூரிட்டி போர்டு சொல்லுவாங்க, தமிழில் எல்லை பாதுகாப்பு படை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பதிவு எதற்காக அப்படின்னா, மொழி எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவை ஷோ பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி கல்வி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கட்டத்தில் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய படிக்கணும், நிறைய விவரங்கள் தெரியணும், நிறையா சட்டங்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த மொழி ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கி இந்தியாவில் மும்மொழி கொள்கை அப்படிங்கிற ஒரு திட்டம் அமுல்படுத்தலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு போராட்டம் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த போராட்டத்தில் மத்திய அரசு சொல்லக்கூடிய விஷயம் என்ன என்றால், நீங்கள் உங்களுடைய தாய்மொழியை ஏற்றுக்கொள்ளுங்கள், பொது மொழியாக ஆங்கிலத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், நம்முடைய இந்திய மொழியாக இந்தியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மும்மொழி கொள்கையை முன்வைக்கிறது. இதற்கு மாநில அரசு இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இருமொழி கொள்கையே போதுமானது என்று மாநில அரசு தன்னுடைய கருத்தை முன்வைக்கிறது. ஸோ இன்றைக்கி நாம் இந்த மொழி எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறதையும், இந்த மொழியை நாம் எப்படி கற்றுக்கொண்டிருக்கிறோம், இந்த மொழியை எப்படி நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். சரி, ஃபஸ்ட்டு நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், பாரதியார் சொல்லியிருக்கார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது ஒன்றோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஸோ எத்தனை மொழிகளை நாம் கற்றாலும் எனக்கு இனிமை தந்தது வந்து தமிழ் மொழி அப்படின்னு சொல்கிறார். அப்போ இதிலிருந்து ஒரு நமக்கு ஒரு வரைவிலக்கணம் கிடைக்கிறது என்ன அப்படின்னா, இங்கே எந்த மொழியினால் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி நம்முடைய தென் தமிழகத்தை சார்ந்த, குறிப்பாக தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் வெளி மாநில மாநிலங்களுக்கு போகாத வரை அவர்களுக்கு இந்த மொழியினுடைய பலன் தெரிவதில்லை. அந்த வெளி மாநிலங்களுக்கு செல்லும் சூழ்நிலை ஏற்படும் போதுதான், வெளிநாடுகளுக்கு செல்லும் போதுதான் இந்த மொழியை பற்றின ஒரு புரிதல் நமக்கு உணர வருகிறோம் உணர வரும். குறிப்பாக வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் ஆங்கிலம் கற்றால் எளிமையாக இருக்கிறது. அதைவிட அந்த நா எந்த நாட்டிற்கு போகிறார்களோ அந்த நாட்டு மொழியை கற்கும்போது அவர்களுக்கு மிகவும் எளிமையாக இருக்கிறது. அந்த வேலைவாய்ப்பும் அவர்களுக்கு உயர்தர வேலைவாய்ப்பு கிடைக்கிறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது நாம் மொழியை பற்றி குறிப்பாக சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், நாம் மும்மொழி கொள்கையில் தமிழ் ப்ளஸ் ஹிந்தி மொழி அவசியமா என்று கேட்டால் நாம் சொல்லக்கூடிய வார்த்தை அவசியம்தான் என்று சொல்கிறோம். காரணம் இதற்கு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். அந்நிய மொழியாக இருக்கக்கூடிய ஆங்கில மொழியை நாம் தாராளமாக ஏற்றுக்கொள்கிறோம்.
வெள்ளையர்களால் அடிமைப்படுத்தப்பட்டு இந்தியாவை ஆண்ட அவர்கள் விட்டு சென்ற மொழியையும் அவர்கள் விட்டு சென்ற சட்டத்தையும் அவர்கள் விட்டு சென்ற ஒழுக்கத்தையும் நாம் இன்று கடைபிடித்து இன்று வரை சட்ட ரீதியாக கடைபிடித்து வருகிறது. குறிப்பாக பாராளுமன்ற மசோதாக்கள் இயற்றப்படும் போது அக்காலகட்டத்தில் இயற்றப்பட்ட வெள்ளையர்களால் இயற்றப்பட்ட சட்டமே இன்று வரையும் நடைமுறையில் சாத்தியமாக இருந்து கொண்டு வருகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆங்கிலத்தை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். எங்கோ யாரோ தெரியாத ஒரு மொழியை நாம் கற்க முற்படுகிறோம். ஆனால் இந்தியாவில் இருந்து இந்தியாவில் உருவாக்கப்பட்ட மொழி, பெரும்பான்மை மக்கள் பேசக்கூடிய மொழியாக இந்தி தேவைப்படுகிறது. இந்தி நாம் கற்பதில் என்ன தவறு இருக்கிறது என்பதுதான் நம்முடைய ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலை இந்த காலம் பதில் சொல்லும் அப்படின்னு தான் நாம் சொல்லுவோம். குறிப்பாக ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறேன். பொதுவாக அரசு அலுவலகங்களில், குறிப்பாக ரயில்வே துறை, ஏர்போர்ட்ஸ், பொதுப்பணித்துறை போன்ற பணிகளில் வடநாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் எளிமையாக தேர்ச்சி பெற்று விடுகிறார்கள். எப்படி சாத்தியமாகிறது என்றால், மத்திய அரசிடம் கேட்கக்கூடிய கேள்விகள் அனைத்துமே முதன்மையாக அங்கு டைப் பண்ணி வரக்கூடியவை ஹிந்தி மொழியில்தான் பேப்பரில் இருக்கிறது. குறிப்பாக நாம் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பார்த்துக்கொள்ளலாம். சிடெட் என்கிற ஒரு எக்ஸாமை நீங்கள் எழுதுவீர்கள். அந்த தேர்வில் உங்களுக்கு ஹிந்தி மொழி இருக்கும், தமிழும் இருக்கும், ஆங்கிலமும் இருக்கும். ஆனால் ஆங்கிலம் தெளிவாக கற்ற ஒருவரால் மட்டுமே ஹேண்டில் பண்ணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் ஹிந்தி அதில் ஓரளவு தெரிந்தால் ஓரளவாக அதில் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம், எப்படி நாம் தமிழ் மொழியை தெரிந்து நாம் எப்படி படிக்கிறோமோ அதே போன்று அந்த தேர்விலும் ஹிந்தியை எழுதக்கூடியவர்கள் எளிமையாக தேர்ச்சி பெற்று விடுகிறார்கள். குறிப்பாக ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐபிஎஸ் போன்ற பணிகள் கிட்டத்தட்ட இதில் ஒரு பதினெட்டு வகையான பணிகள் இருக்கிறது. மத்திய அரசாங்கத்தால் தேர்வு செய்யப்பட்டு இவர்களுக்கு பணி நியமனம் வழங்கும் போது அந்த மொழியை படிப்பதற்கு உடனே சாத்தியமாக ஆகுமா என்றால் அது சாத்தியப்படுவதில்லை. அதே மொழியை நாம் சிறுவயதிலே இருந்து கற்றுக்கொண்டால் அந்த மொழியை நாம் குறிப்பாக பேச முடியும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இருந்து இந்த ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய எல்லை பாதுகாப்புப்படை, சிஆர்பிஎஃப், பிஎஸ்எஃப், ஐடிபிபி போன்ற அசாம் ரைபிள் போன்ற பணிகளுக்கு தேர்வு செய்யப்படும் போது அங்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய மொழிகளை ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு பேசக்கூடிய சூழ்நிலை நிர்பந்தம் ஏற்படுகிறது. ஆகவே பொதுவாக இராணுவத்தில், துணை இராணுவத்தில் பணி செய்யக்கூடிய மத்திய ஆயுத காவல் படைகளில் பணிபுரியக்கூடியவர்கள் ஹிந்தி பேசுவதற்கான வாய்ப்பு அதிகம் ஏற்படுவதால் இவர்கள் ஹிந்தி கற்றுக்கொள்கிறார்கள். பின்காலத்தில் ஹிந்தியில் பேச வாய்ப்பு கிடைக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஹிந்தி தெரிந்தால், எழுத தெரிந்தால் நீங்கள் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற எக்ஸாம்களில் எளிமையாக படித்து எழுதுவதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளது. ஆங்கிலம் என்பது நமக்கு ஒரு திக்குமுக்கான ஒரு விஷயமாகவே எப்போதுமே இருந்து கொண்டு இருக்கிறது. பேசிக்கான பல விஷயங்களை கற்றுக்கொள்வதற்குள் அதற்கான வயது காலங்கள் நெருங்கி விடுகிறது. அதையும் தாண்டி ஹிந்தி மொழியில் குறைந்த வயசில் நீங்கள் படிக்கும்போது அதற்கான சரள் முழுவதும் உங்களுக்கு கற்க வாய்ப்பு கிடைத்து விடுகிறது. அதை எப்படி நாம் தமிழில் நாம் மனதில் தோன்றுவதைப் போல் எழுதுகிறோமோ அதே போன்றுதான் மற்ற மொழிகளையும் நாம் எழுதுகிறோம். இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தமிழ் மொழியைப் போல் ஹிந்தியும் கற்றுக்கொண்டால் நாம் குறிப்பாக மத்திய ஆயுத காவல்படை, இராணுவம், ஏர்போர்ட்ஸ், நேவி போன்ற பணிகளில் ஆபீசராக சேர்வதற்கு ரொம்ப எளிமையாக உதவியாக இருப்பது இந்த ஹிந்தி மொழி என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னவென்றால், முற்காலத்தில் தமிழ் தமிழ் என்று தமிழை வைத்தே வாழ்ந்து விட்டார்கள். இன்று வேலை வாய்ப்புக்கு பெரும் நெருக்கடியாக இருக்கிறது. முழுமையாக படிப்பதற்கான சூழ்நிலை ஆங்கிலம் எல்லா பக்கமும் இருக்கிறதா என்றால் இல்லை, சாத்தியப்படுவதற்கான காரணமும் இல்லை. ஆகவே இருமொழி கொள்கை என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் மும்மொழி கொள்கையை கற்றுக்கொள்ளுங்கள். எந்த ஒரு அரசாங்கமும் நீங்கள் வலுக்கட்டாயமாக ஹிந்தி தான் பேச வேண்டும் என்று திணிப்பதில்லை. ஆனால் ஹிந்தி மொழியை பொறுத்த மட்டில் உங்களுக்கான ஒரு டிரான்ஸ்லேட் பாலமாகத்தான் இந்த மொழி அமைப்புகள் செயல்படுகிறது. எங்கோ விட்டு சென்ற வெள்ள வெள்ளக்காரர்கள் விட்டு சென்ற இந்த மொழியை கைப்பற்றி நாம் வாங்கு வாங்கு என்று வாங்குகிறோம். ஆனால் இந்தியா உள்ள மொழியை அங்கீகரிக்க நாம் மறுக்கிறோம். இதனை யோசனை செய்து நாம் இந்த மொழியை ஏற்றுக்கொண்டால் பிற்காலத்தில் இந்த மொழியை குழந்தை பருவத்திலிருந்தே படிக்கும்போது இந்த மாதிரியான தேர்வுகள் எழுதுவதற்கு எளிமையாகவும் இருக்கும். நாம் கற்றுக்கொண்டு பிற விஷயங்களில் முன்னேற்றம் அடைவதற்கும் இந்த மொழி தமிழர்களுக்கு மிக முக்கியமாகவும் சாத்தியமாகவும் இருக்கும். நீங்கள் எளிமையாக அரசு தேர்வுகளில் வெற்றி நடை போட்டு தேர்வு பெறுவதற்கு குறிப்பாக வசதியாக இருக்கும். குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் ரயில்வே துறையில் இன்றைய காலகட்டத்தை கட்டத்தில் அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்படுகிறது. ஆனால் இந்த தேர்வு முறைகளில் பெரும்பாலானவை ஹிந்தியில் வருவதாலும் ஆங்கிலத்தில் வருவதாலும் தமிழர்கள் தோற்று போகிறார்கள். குறிப்பாக மத்திய ஆயுத காவல் படையில் ஆஃபீஸருக்கு என்று வரக்கூடிய அசிஸ்டன்ட் கமாண்டர் என்று சொல்லக்கூடிய பணி வரும்போது அதற்கான பணியை தேர்வு எழுதுவதற்கு நாம் குறிப்பாக இருந்தாலும் அதில் எத்தனை திறமையானவர்கள் ஆங்கிலத்தில் புலமை பெற்றிருப்பார்கள் என்பது சொற்பமே என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இதே மொழி தெரிந்து அந்த மொழியை நாம் கற்றுக்கொண்டு இருந்தால் எப்படி நாம் தமிழில் எழுதுகிறோமோ அது போன்ற சரளமாக அந்த எழுத்துக்களை நாம் எழுதுவதற்கான வாய்ப்பை உருவாக்கலாம். ஆகவே இந்த மும்மொழி கொள்கை என்பது நம்மளை பின்தங்கும் என்ற பின்னோக்கிய நிலையில் நாம் பார்க்கிறோமே தவிர, நாம் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை கஷ்டங்கள் இருக்கும் பள்ளியில் பயிலும்போது நாள்பட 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 இன் இன்னும் மொழிகள் வளர்ச்சி அடையும். மொழிகளை பற்றி புரிந்து கொள்வோம். வேலை வாய்ப்பை தேடிக்கொண்டு தன் வாழ்வாதாரத்துக்கு முதலில் தேடிக்கொண்டு அதன் பிறகு அந்த மொழியை வைத்து நாம் ஆளலாம், இந்த நாட்டை ஆளலாம், இந்த நாட்டில் பல இடங்களுக்கு சென்று வரலாம், பல மாநிலங்களுக்கு சென்று வரலாம். ஒரு இந்தியாவின் பொதுவான மொழியாக இன்று ஹிந்தி என்பது வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமாகத்தான் நாம் பார்க்கிறோம் என்பதை இந்த வீடியோ பதிவு மூலம் நாம் அறியலாம். தமிழ் வெர்சஸ் ஹிந்தி என்கிற அமைப்பில் வருகிற போது மொழியை படியுங்கள், வாய்ப்பு கிடைக்கும்போது கற்றுக்கொள்ளுங்கள். அதை உங்களுடைய வயது படிக்கிற காலகட்டங்களில் முடிந்த அளவு பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் கொடுக்கும் என்றுதான் நாம் சொல்லி இந்த பதிவினை நீங்கள் கண்டு உங்களுடைய கமாண்டை தெரிவியுங்கள். ஸோ வருங்காலத்தில் வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த ஹிந்தி மொழி கொடுக்கும் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை என்பதுதான் இந்த வீடியோ மூலம் கூறப்படும் கருத்தாகும். மிக்க நன்றி. Thank you.